திருவொற்றியூர் மண்டலம் ஒன்றில் மாமன்ற கூட்டம் மண்டல குழு தலைவர் தலைமையில் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் மண்டலம் ஒன்றில் மாதாந்திர மாமன்ற கூட்டம் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் மண்டல அலுவலர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி மின்சார வாரியம், கழிவுநீர் வாரியம், குடிநீர் வாரியம் உள்ளிட்ட பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் Bhanumathi, Sundar, Susila Raja, Kavi Ganesan, Uma Saravanan, Rajakumari Karthik, MS Thiraviyam, KP Chockalingam, Jayaraman, Sivakumar, Gomathi, Santhosh, Thambaiya உள்ளிட்டோர் பங்கேற்று தங்கள் பகுதிகளில் உள்ள மின்சார, மழைநீர் தேங்குதல், குடிநீர் பிரச்சினை, தெரு விளக்கு பிரச்சினைகள் உள்ளிட்டவை எடுத்துரைத்தனர். மேலும் அதிமுக கவுன்சிலர் 7வது வார்டில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ரயில்வே மேம்பாலம் கட்டுவதற்காக வீடுகள் அகற்றப்பட்டு பணி துவக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த பணி கைவிடப்பட்டதாக பொதுமக்கள் மத்தியில் பேசப்படுவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மண்டல குழு தலைவர் திமுக தனியரசு தெரிவித்ததாவது: நேற்று கூட நாடாளுமன்றத்தில் உள்ள வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ரயில்வே துறை அமைச்சரிடம் பேசி ரயில்கள் மாற்றுப்பாதையில் செல்வதற்கு வழிவகை செய்து பாலத்தை முடிப்பதற்கான வேலை நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் குடிநீர் வீணாக கால்வாயிலும் கடலிலும் மழை நேரத்தில் கலக்கின்றது. இந்நிலையில் 7வது வார்டில் குடிநீர் வரவில்லை என்று தெரிவித்தார். அதற்கு செயற்பொறியாளர் 3 நாளைக்கு ஒருமுறை அனுப்புவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மண்டல குழு தலைவர் கண்டித்து 3 நாளைக்கு ஒருமுறை குடிநீர் கொடுக்கால் பொதுமக்கள் எப்படி சமாளிப்பார்கள், உடனடியாக தண்ணீர் தர ஏற்பாடு செய்யும்படி தெரிவித்தார்.